வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முருகதாசன் ஜிவி ஆறுமுகம். இந்த பதிவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், ஆடி மாதம். ஆடி மாதம்னு ஒரு பயம் நம்ம மக்களுக்கு. ஐயோ ஆடி மாதமாச்சே, இதில் நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாது, எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அதெல்லாம் சிக்கலாகும் போகும் அப்படின்னு ஒரு பெரிய ஐதீகம் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அது பழைய சாஸ்திரங்களில் அது மாதிரி ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஆடி மாதம் நம்ம வந்து முன்னாடி எல்லாமே விவசாயத்தை சார்ந்து தான் இருந்தோம். பழைய காலத்தில் வந்து நம்ம மக்கள் எல்லாருமே விவசாயம் தான் பிரதானமான தொழில். மற்ற தொழில்கள்ங்கிறது மற்ற சில பேர் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் விவசாயத்தையே நம்பியிருப்பாங்க. இப்போ ஆடி மாதம் வந்து விதைக்கிற மாதம். அப்போல்லாம் ஆடி மாதத்தில் தான் மழை பொழியும். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மழை பொழியும். அப்போ அதனால் வந்து இப்போ நீங்கள் இதில் ஒரு நல்ல காரியம் வச்சுருக்கிறீங்க, ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுருக்கிறீங்க பொண்ணுக்கு, அந்த பத்திரிக்கை போய் கொடுப்பீங்க ஆடி மாதத்தில் தேதி வச்சு. அப்போ வந்து அந்த ஆடி மாதத்தில் மழை வந்து நல்ல மழை பொழிஞ்சதுன்னா அவர் விதைக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வர்றதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா அப்படிங்கிறதான் முக்கியம். அப்போ அவங்களுக்கு விதை விதைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ அதனால் அவங்க இந்த நல்ல காரியங்கள் இந்த தேதியில் வச்சா நம்ம இந்த நல்ல காரியங்களை அவங்கள அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த காலத்தில் அந்த ஆடி மாதத்தை வந்து தள்ளி வச்சாங்க. மற்றபடி ஆடி மாதம் கெட்ட மாதம்லாம் ஒன்றும் இல்லை. ஆடி மாதத்தில் நல்ல காரியங்கள் பண்ணலாம். ஐயர் செட்டியார்லாம் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நல்ல நல்லது பண்ணும்போது ஏன் மற்ற மக் மனிதர்களுக்கு பண்ணாது? அதனால் இது அவங்க அவங்க செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதத்தை ஒதுக்கி வச்சாங்க. இப்போ விவசாயம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இது வந்து செட் ஆகாதுங்கிறதுனால அந்த காலத்தில் அதை வந்து ஒதுக்கி வச்சாங்க. மற்றபடி ஆடி மாதத்தில் நம்ம நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். ஆடி மாதத்தில் செய்யக்கூடாதுன்னு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா graga pravesam. வீடை கட்டி graga pravesam பண்ணுறது மட்டும் ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஆடி மாதத்தில் நம்ம வீடு பூமி பூஜை போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாஸ்து நாள் ஆடி மாதத்தில் கொடுத்துருக்காங்களே, ஆடி மாதம் பதினோராம் தேதி வாஸ்து நாள். அப்போ சாஸ்திரத்தில் அது விவரம் தெரியாதவா கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஆடி மாதத்தில் பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதத்தில் அந்த தேதியை கொடுத்துருக்க மாட்டாங்களே. அப்போ வந்து வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழுந்திருக்கிற மாதங்களில் ஆடி மாதமும் ஒன்று. அது குறிப்பாக ஆடி மாதம் பதினோராம் தேதி. நீங்கள் எந்த வருஷத்துலையாக இருந்தாலும் ஆடி மாதம் பதினோராம் தேதியில் வரக்கூடிய வாஸ்து நாளில் தாராளமாக பூமி பூஜை போடலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. வீடு நல்லாவே பூர்த்தியாகும். அந்த வீடு நல்ல விருத்தி அம்சத்துக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ விவரம் தெரியாமல் வாஸ்து நாள் அதில் கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல சாஸ்திரத்தில். அதனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் ஆடி மாதத்தில் தாராளமாக பூமி பூஜை போட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பெரிய குறைபாடும் வரவே வராது. பயப்படாதீங்க. முதல்ல நான் என்ன சொல்ல வர்றது அப்படின்னீங்கன்னா, பயந்துக்கிட்டே ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அந்த பயமே நமக்கு தொந்தரவுகள் கொடுத்துரும். அதனால் நீங்கள் பயப்படாமல் பூமி பூஜை போடுங்க. ஏன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, என்ன ஆடி மாதத்தில் போய் பூஜை போடுறீங்க, இதெல்லாம் நல்லது இல்லையேன்னு. அதெல்லாம் காதில் வாங்காதீங்க. நான் பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தைரியமாக பண்ணிங்கன்னா காத எந்த குறைபாடும் வரவே வராது. நல்லாவே அந்த மனை விருத்திக்கு வரும். ஆனால் நீங்கள் பயந்துக்கிட்டே ஐயோ இப்படி சொல்கிறாங்களே அப்படி சொல்கிறாங்களே இதனால் எதுவும் வந்துருமோ போயிடுமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே செஞ்சிங்கன்னா இந்த சாஸ்திரம் குற்றம் ஏற்படுத்தாது, இந்த பயம் வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுதான் இங்கே உண்மையான விஷயம். அதனால் நீங்கள் பயப்படாமல் ஆடி மாதத்தில் பூமி பூஜை போடலாம்.
திருமண விஷயங்கள் நடத்தலாம். திருமண விஷயங்கள் நடத்துறது கூட வேண்டாம் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அது நீங்கள் தான் சொன்ன, நம்ம அது எல்லாமே பதிவாயிடுச்சு மக்கள் மன மனசுக்குள்ளே. இதுக்காக தான் அந்த காலத்தில் நம்ம நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆடி மாதத்தில் யாருமே எதுவுமே வியாபாரம் ஆக மாட்டேங்குது, பொருள்லாம் விற்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க மக்களுங்கிறதுனால அந்த காலத்தில் நான் யோசித்து நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்கோம், ஆடி மாதத்தில் தள்ளுபடி போட்டான். ஆடி தள்ளுபடி வாங்க, அப்போவாது வந்து வாங்குவாங்க பொருள் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் தான், வியாபார யுக்தி தான் அது. அப்போ ஆடி மாதத்தில் வந்து தள்ளுபடிக்காக போய் பொருள் வாங்குறோம்ல, அதுதான். அப்போ அந்த மாதிரி நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, வே வே graga pravesam மட்டும் பண்ண வேண்டாம், கல்யாணம் காட்சி பண்ண வேண்டாம், அது த நிறுத்தி வைக்கலாம். மீதி வந்து நம்ம பூமி பூஜையெல்லாம் தாராளமாக போடலாம். வீட்டில் காது குத்துலாம் வைக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வேறு ஏதாவது நல்ல காரியங்கள், சடங்குகள், இது எல்லாமே பண்ணலாம். பூஜை செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஆடி மாதத்தில் வந்து பண்ணலாம் தாராளமாக. இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை மட்டும் தள்ளி வச்சா போதுமானது. ஒன்று வீடுனுடைய graga pravesam, இன்னொன்று திருமண சம்பந்தமான காரியங்களை மட்டும் தள்ளி வச்சா போதும். மற்றபடி அதில் குறிப்பாக பூமி பூஜை போடலாமா அப்படின்னா என்னை பொறுத்தவரை தாராளமாக போடலாம். நாங்கள்லாம் போட்டிருக்கோம், போட்டு அதனால் அது எந்த குறையும் இல்லை. அந்த வீடு நல்லா விருத்தியம்சமாயிருக்கு. நம்ம வாஸ்து போக போன இடங்கள்ல அந்த மாதிரிலாம் செஞ்சு செய்ய சொல்லியிருக்கோம், செஞ்சுருக்காங்க. பயப்படாமல் செஞ்சதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரல. அதனால் இதில் வந்து முக்கியம் வந்து மனசு தான். யாரும் இதை சொல்லிடுவாங்களா அதை சொல்லிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம அது அந்த மனநிலை பாதிப்பு ஏற்படும். அதனால் எனக்கு ஆடி மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் தாராளமாக பயப்படாமல் பூமி பூஜை போடுறதுக்கு உகந்த நாள் தான் ஆடி பதினொன்றை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷத்துக்கும் இந்த பதிவு பொருந்தும். ஆடி மாதம்னா நீங்கள் பயப்பட வேண்டாம், தாராளமாக பூமி பூஜை போடுங்க. அதனால் எந்த பாதிப்பும் வராது. நான் முழு கேரண்டி கொடுக்குறேன். அது தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும் நண்பர்களே. நன்றி, நன்றி.